எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஒரு குட்டி ஷாப்பிங் தாங்க பண்ண போகிறோம். விநாயகர் சிலை வாங்க போகலாங்க. எல்லா விநாயகர் சிலையும் பெயிண்டிங் பண்ணி சூப்பராக அழகாக இருந்தாருங்க. எனக்கு எதை வாங்கணும் எதை விடணுன்னே தெரிலங்க. எல்லாருமே அழகாக இருந்தாருங்க. அது எனக்கு பிடிச்ச விநாயகரை வந்து நான் வாங்கிட்டு வந்துட்டேங்க. விநாயகர் வாங்கிட்டு வந்துட்டு விநாயகருக்கு நம்ம படைக்கணும் இல்லையா? பூ பழம் எல்லாமே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்க போனேங்க. மார்க்கெட் தனித்தனியாக கடையில் போய் வாங்குறத விட சூப்பர் மார்க்கெட்டில் மொத்தமாக வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சூப்பர் மார்க்கெட்டுக்கு கிளம்பிட்டோங்க. அங்கே விநாயகர் சதுர்த்திக்கு சாமி கும்பிட்றதுக்கு தேவையான பொருள்லாம் ஒரு சைடு வச்சுருந்தாங்க. எனக்கு தேவையான பொருள் எல்லாமே நான் வாங்கியிருந்தேங்க. ஒரு வீட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தேவையான பொருள்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் வாங்கியிருந்தேன். விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி நான் இப்போ நிறையா ஆஃபர்லாம் போட்டிருந்தாங்க. ரேட்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. நான் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்னென்ன நியூ ஐட்டம்லாம் வந்திருக்கு, எவ்வளோ ரேட்லாம் கம்மியாக போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நான் ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டு இருந்தேங்க. இது எங்கள் ஏரியா. எங்கள் ஏரியா ரொம்ப சூப்பராக இருக்கும். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நல்ல சிறப்பான பூஜை செய்வாங்க. நல்லா இருக்குங்க. பெரிய ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நல்லா கலர் கலராக லைட்லாம் தொங்க போட்டு அது அன்றைக்கி முழுதும் நல்லா வைப்பாக இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. அது பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். உங்கள் ஊரில் நீங்கள் எப்படி விநாயகர் சதுர்த்தி எவ்வளோ சிறப்பாக கொண்டாடுவீங்களா? நீங்கள் எப்படி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறீங்க சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.